ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி சகோதரனே உல்லாச நிராகுலயோ சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லா இழந்த நலம் வானோ புனல் பார்க்கனல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை நின்று நின்றுதயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அனியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனனே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேழ் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர்மையல் வழி பட்டூசல்வடும் பரிசென்ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாமிசை வந்ததிரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளொன்று பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் பேராசையனும் பினியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமி புணர்வீர் ना मेल ندવી ندવીરીનિયે ઉદિયા મરિયા ઉનરા મરવા વિಧಿ માલરિયા વિમલન કુદલવા અજિકાનગા બયા મરા વદિકાવલ સૂર બયંગરને બડીવું ધનમ મનમ ગુનમ ઉડીયં ગુલામં કુડી પોગિયાવા அடியந்த மிலாயில்வேல் பாவி பாவிவெளிப்படினே அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேள் இமையோர் புரந்தரனே கருதா மரவா நெறிகா நயனக்கு இருதாழ்வன சந்தர செய்வாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூ பதிமேருவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வே நருள் சேரவும் எண்ணுமதோ குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேய நவினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வி விரும்பியான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன்ிறுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் தோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தாமுருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்த்தீ போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் வர்ந்தருவாய் சங்கிராமசிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானுடம்பைவிடாவினையேன் கதிகானமலக்கழல் என்றருள்வாய் மதிவாழ்முதல்வள்ளியைஅல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே நாதாகுமரணமவிந்தரனார் ஓதாயன தூதியதை பொருள்தான் வேதா முதல் வின் அவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடுவிக்கரமயோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே ஒன்றறியேனை ஒன்றியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்குறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே சனனங்கடமாயை மூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதனயே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா முருகானினதன்பருளால் ஆசாநிகள்துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் சீராவரு சூர் வருதை வித்திமையோர் குளிர் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளேசிதையே தன்னந்தனி நின்றது அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரர் ஊரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே